ஸ்ரீ அகஸ்தியர் சதகம் குரு வணக்கம் குணங்குடியார் நற்குணங்குடி போங்கக் கொடு கொடு என்று அடிக்கடி குணங்குங் குணங்குடியார் துர்குணங்குடி போக குணமெலாம் திரண்டு அருள் பரப்பிக் குணங்குடியேறி குறைவர நிறைந்து குணக்கடலான மெஞ்ஞான குணங்குடி வாழும் அகத்தீசனாம் என் குருபதம் சிரத்தின் மேல் கொள்வாம் குருவருள் நிலை தாய் அணைய இன்பம் தனை தந்து தந்து கை தழுவி நின்று அருள் புரியவும் தந்தை தாயும் தானே ஆகவும் இருந்து என்னை தற்காத்து அருள் புரியவும் சே என்று இறங்கி அணை காலி கண்ட நச்சீராட அருள் புரியவும் செங்கீரை ஆடு சிறுமதலை போல கெஞ்சி நான் செல்வம் இட அருள் புரியவும் பாயும் மடைகால் கண்டுகரை புரளவரும் மதிப்பால் கொடுத்து அருள் புரியவும் பக்குவத்தோடு மௌன தொட்டிலுக்குள் படுக்க வைத்து அருள் புரியவும் வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நருகே வாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே என் தலையிலிட்ட விதி என்னமோ என்ன நான் இடையாமல் அருள் புரியவும் என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும் அரு வந்தமதலிட்டமிழுகன் நனஞ்சுருகி பதைத்திடாது அருள் புரியவும் பாவியாகாது என்னை கருணை நயனம் கொண்டு பார்த்து நல் அருள் புரியவும் மந்திரம் கொண்டு மாங்காய் விடாதாதலால் மணம்புவந்த அருள் புரியவும் மாறியினும் நின் கருணை மாறி அணுமாறாது வர்ஷிக்க அருள் புரியவும் வந்து சிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாகுணங்குடி வாழும் என்ன தாயாயும் என் தந்தை தானாயும் நின்று நீ தானாக அருள் புரியவும் தாவந்தமெல்லாம் அருந்து நீ நிஷ்டை சகா என்று அருள் புரியவும் நாயடியன் நாயடியும் பொருட்டாக ரட்சித்து நாள்தோறும் அருள் புரியவும் நச்சு நச்சென்றனை அறற்றுதான் என்றனை அகைத்திடாதருள் புரியவும் தூயனே மாயனே நேயனே தாயனே தொழும்பு கொண்டு அருள் புரியவும் தோலா வழக்கனிவன் என்று சொல்லாமல் எந்துறையே உன் அருள் புரியவும் வாய்மொழி மறக்கும் முன் தவராஜ சிங்கமே வரவேண்டும் வேண்டும் அருகே மாகுணஙங் வாழும் என்ன கீசனே மௌன தேசிகநாதனே என்றடிமை ஆளாவது என்று கருத்து எடையாமல் அருள் புரியவும் இரவு பகலாயடையராது உருகி நாடினல் இன்பம் புற அருள் புரியவும் உன் திரு என்றன் சிரத்தே உறைந்திடற் கருள் புரியவும் ஓடாமல் ஓடியான் உலகை வலம் புரியவும் குன்றங்கள் தோறும் அலையாது குகை உள்ளனல் குன்றொன்றை அருள் புரியவும் குருமூர்த்தமாய் இருந்து உபதேசம் போதி அக்குகையுள் வைத்தருள் புரியவும் மன்றுள் நின்றாடுமை தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே வகை ஒன்று மருகிலேன் இறைவனே சன்மார்க்க வகைவொன்று அருள் புரியவும் வாழி மேல் வாழி என வாக்கு கொடுத்தெனையும் வாழ்வித்து அருள் புரியவும் சுக தச்சு சுயஞ்சோதியாயழும் சுடர் இடற்கருள் புரியவும் சும்மாயிருக்கவும் சொல்லாத சூட்சாதி சூட்சம் எனக் கருள் புரியவும் அகம் மகிழ்ந்திடவும் மஞ்சகம் அகன்றிடவும் நின் அகம்புவந்தருள் புரியவும் அஞ்சாதடா என்று தாதரித்தருள் புரியவும் மகிழா மகிழ்ச்சியோடு தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்ன நகத்தீசனே மௌன தேசிகநாதனே ஈசனே அன்பர்க்கு நேசனே நின் கருணை இயற்கையோடு அருள் புரியவும் எம்பிரானே எமக்கிறைவனே நின் கருணை என்னாலும் அருள் புரியவும் வாசனே ஞானோபதேசனே நின் கருணை புரியவும் வாகனே யோகனே ஏகனே நின் கருணை மாறாமல் அருள் புரியவும் போஜ மகராஜனே நின் கருணை போதுமென் அருள் புரியவும் பூரணானந்தமே சொந்தமாய் நின் கருணை பொங்க நின்று அருள் புரியவும் மாசங்கள் தோறுமை தவராஜ சிங்கமே வர வேண்டுமென்ற நருகே மாகுணங்குடி வாழும் என் நகர்த்தீசனே மௌன தேசிகநாதனே முத்து நவரத்னமே முழுவயிறமலையே என் முன்னின்று அருள் புரியவும் முச்சுடர் பரப்பு கமல அடியை நான் முத்தமிட அருள் புரியவும் சித்தனே சித்தர் தொழு முத்தனே செவியில் உபதேசம் என கருள் புரியவும் தட்சணா முத்தமே பட்சமை திக்கணம் சின்மயம் அருள் புரியவும் அத்தனே அப்பனே ஐயனே உயனை அடிமை கொண்ட அருள் புரியவும் ஆனந்தமான பரமானந்த திரு நின்றருள் புரியவும் வைத்த கருணைக்குரிய தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நருகே மாவுணங்குடி வாழும் என் நகர்த்தீசனே மௌன தேசிகநாதனே திக்கற்ற பாவியை பக்கத்தில் வைத்து நல் அருள் புரியவும் திருவுளம் இறங்கி நின் திருவடி அளித்து தினம் தினம் அருள் புரியவும் கைக்குள் வளர் நெல்லிக் கணிக்கு நிகராக கடாட்சி தருள் புரியவும் கர்மம் தொலைத்தே கடைத்தேற்றி வைத்து நல் கதி தந்து அருள் புரியவும் துக்க கடல் கடந்து அக்கறை படையனை தூக்கிவிட்டருள் புரியவும் துன்பங்கள் எல்லாம் தொலைத்து அடிமை உன் பதம் கருள் புரியவும் வைத்து மனம் வைத்து வைத்த அவ ராஜசிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாகுணங் குடிவாளும் நகத்தீசனே மௌன தேசிகநாதனே காகமாய் நின்று கதறி கதறி அழும் எனக் கையணைத் தருள் புரியவும் கண்மிபடு அளக்கம் தீரவும் கருணை காட்டி நின்றருள் புரியவும் தாய் கைக்குழந்தை என நீ கைக்குள் வைத்து தகுந்த நல் அருள் புரியவும் சத்த முகிலன இன்பமாமழை சொரிந்திடு சதானந்தம் அருள் புரியவும் ஆகமபுராணங்களாலும் அறிதற்கரிய அறிவு கொன்றை அருள் புரியவும் அழகே தவள மணிமார்பனே உனை அறிந்திடற்கருள் புரியவும் வாகனே ஏகனே தவராஜ சிங்கமே வர வேண்டும் நருகே மாகுணங் குடி என்ன ககத்தீசனே மௌன தேசிகநாதனே கண்ணலின் அமுதனவும் இன்பம் கொடுத்தனது கழுதீர்த்து உன் அருள் புரியவும் காலூன்றி மழை பொழியும் முகில் இனம் என கருணை கவிகையிட அருள் புரியவும் அன்னையே உன்னையே நம்பினேன் ஆதரித்தாட்கொண்டு அருள் புரியவும் யாரும் என ஆதரிப்பார் இலைப்பாரினில் அது அறிந்தருள் அருள் புரியவும் முன்னாக சொன்னதனை மன்னவர் மன்னபனே முறையாக அருள் புரியவும் முப்பத்து முக்கோடி தேவர்க்கு முதல்வனே மூர்த்திகரம் அருள் புரியவும் வன்னி நிறம் என்னமை தவராஜசிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாகுணங்குடி வாடும் என்ன கத்தீசனே மௌன தேசிகநாதனே தவநிலை பொல்லாத காயம் அல்லாடாது நூலறிவு போதித்து உன் அருள் புரியவும் பொங்கும் அருள் மெய்ஞான அனுபோக நிலையலாம் போதும் என அருள் புரியவும் கல்லாவினில் பால் பசிக்கு புசிக்க கறந்து தந்து அருள் புரியவும் கற்பவரை தேடி அலையாதபடி கற்ப முறை கை கொடுத்து அருள் புரியவும் பல்லாயிரம் கோடி அண்டம்